வணக்கம். மைசூர் Part 3 வீடியோ பார்த்துருப்பீங்க. இது டே 3ங்க. இதில் வந்து நம்ம பேலஸுக்குள்ளே இருக்க முக்கியமாக அந்த தங்க சிம்மாசனம், அப்புறம் தர்பார் ஹாலு, இந்த மாதிரி இது எல்லாத்தையும் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஃபிலோமினா சர்ச்சுங்க. ஃபிலோமினா சர்ச்சு ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு முக்கியமான சர்ச்சுங்க. இதையும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் மைசூர் ரயில்வே ஸ்டேஷன் ஒரு சிம்பிள் கவரேஜ் பண்ணியிருப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் டிஎம்எஸ். இது Tamil train travel D cube சேனலுங்க. இது மைசூர் ட்ரிப்பில் வந்து டே 3ங்க இது. ஸோ காலையில் வந்து முதல்ல கிளம்பிட்டோம், இது பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இங்கே அங்கேருந்து நேராக மைசூர் பேலஸ் வந்துட்டோங்க. மைசூர் பேலஸோட இது car parking, two wheeler and car parking. இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸுங்க, பேலஸுக்கு போகிற மெயின் என்ட்ரன்ஸு. இது வந்து டிக்கெட் கவுண்ட்ரு. இங்கேயே எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. இந்த மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக அது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தெரியுது, அதுதான். இப்போ இது பார்க்குறது பேட்ரி கார் வசதியும் இருக்குங்க. நடக்க முடியாதவங்க வந்து வயசானவங்கெல்லாம் இந்த பேட்ரி கார் பயன்படுத்திக்கலாம். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக சொல்லணுன்னா ஒரு வீடியோ இல்லைங்க, ஒரு நாள் கூட பத்தாதுங்க. அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் இருக்குது. ஆனால் நான் உங்களுக்கு இது செப்பல் ஸ்டாண்டுங்க, இதை பார்த்துக்குங்க. உள்ளே நுழைஞ்சோன்னா இந்த இடத்துல செப்பலை விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் செப்பல் போட்டு போகக்கூடாது. செக்யூரிட்டி செக் முடிச்சுட்டு இது போகிற வழிங்க. மெயின் என்ட்ரன்ஸுலேருந்து உள்ள க்யூ வழியாக நாங்கள் போன டைமு என்னன்னே தெரியல, சரியான கூட்டங்க. இதெல்லாம் எக்ஸிபிட் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்து பாருங்கள், இவ்வளோ கூட்டம், சரியான கூட்டம், கொஞ்சம் நெஞ்ச கூட்டம் இல்லை. அதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்ததுங்க. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் டைரெக்டாக போனீங்கன்னா எப்படி பார்ப்பீங்க, என்னென்ன பார்ப்பீங்களோ அது மாதிரி எல்லாமே ஒன்று விடாமல் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். எடிட்டிங்கும் எதுவும் பண்ணலை நான். இதெல்லாம் முழுக்க முழுக்க தங்கம் தாங்க இது. இதில் இந்த வாட்டியும் சரி என்னால் அந்த ராஜ சிம்மாசனம் அது ஒன்று எக்ஸிபிட் பண்ணுவாங்க. அது எதனால் எடுத்து உள்ளே வச்சுட்டாங்களா என்னன்றது தெரியல. ஆக்சுவலாக அதுக்கு வேல்யூவே கிடையாதுன்றாங்க. இப்போது வேல்யூ போடுறதுக்கு முடியவே இல்லைன்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு விலை மதிக்க முடியாத ஒன்று சிம்மாசனம் இருக்குங்க இங்கே. அதை நான் பார்த்துருக்கேன் நிறைய வாட்டியாக. நான் பட்டு இந்த கடைசியாக 2-3 வாட்டியாக என்னால் பார்க்க முடியல அது.
இந்த பாருங்கள் இவ்வளோ கூட்டம். இது எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோர் தாங்க நம்ம பார்க்குறது. லெஃப்ட்டு பாருங்கள் யானை தலை. இந்த கிரில்லு கேட்டுங்களை பாருங்கள். அந்த காலத்திலேயே என்ன வேலைப்பாடு பாருங்கள், சான்ஸே இல்லை. இது எல்லாமே கையில் வரைஞ்ச ஓவியமாங்க இது. இந்த ஓவியங்கள்லாம். இது வந்து தர்பார் ஹாலுங்க இது. அதாவது இந்த டான்ஸ் நிகழ்ச்சி, நடன நிகழ்ச்சிங்க, இந்த மாதிரி இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இங்கே. அது ஃபுல்லாகவே வந்து அந்த கலை வேலைப்பாடு தாங்க. இன்றைக்கி வரைக்கும் இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கே வந்து இந்த மைசூர் கவர்மெண்ட் வந்து, கர்நாடகா கவர்மெண்ட் வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இது உள்ளேயே வந்து அவங்க ராஜவம்சத்தை சேர்ந்தவங்க இன்னுமே வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது டீப்பாலாம் நான் எதுவும் உங்களுக்கு சொல்ல விரும்பலைங்க. ஏன்னா எது உண்மை எது ஃபேக்குன்றது தெரியாமல் சொல்லக்கூடாது. எல்லாருமே பாதி பேர் பார்த்தீங்கன்னா விக்கிபீடியாவில் படிச்சுட்டு தான் சொல்கிறாங்க. விக்கிபீடியாவில் இருக்கிறது எல்லாமே உண்மைன்னு சொல்ல முடியல, பொய்ன்னு சொல்ல முடியல. நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்குது. அதனால் நீங்கள் இதை பார்த்துக்குங்க, அவ்வளோதான். ரியல் இது, அவ்வளோதான். இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அந்த காலத்தில் கையில் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம இன்றைக்கி மொபைல்லையும் கேமராலையும் ஈஸியாக ஒரு ஸ்டில் அடிச்சிடுறோம். ஆனால் அன்றைக்கி வந்து அவங்க குடும்பத்தாரை வரைஞ்சி தான் வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாம் அவங்க பயன்படுத்தின பொருட்களுங்க. இது என்னன்றது டீட்டெயிலாக நான் சரியான கூட்டங்க. நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். ஆனால் இவ்வளோ பொறுமையாலாம் வந்து பார்த்தது கிடையாது. சரி, இந்த வாட்டி உங்களுக்காக தான் நான் நின்று இது பண்ணது. இது வந்து அங்கே மெயின்டைன் பண்ணுறதுக்காக வச்சுருக்க அந்த லேட்ரு. அது கண்ணாடிங்க. அது தந்தத்தானான கண்ணாடி. அவரோட சேர். இதான் மேக்கப் ரூம் போல் இருக்கு. இந்த சிம்மாசனம் இப்போ பார்த்தீங்களேங்க, அது வந்து ஃபுல்லாக தங்கம் தாங்க அது. இதில் தான் வந்து சாமுண்டீஸ்வரி வச்சு யானை மேலே கூப்பிட்டு வருவாங்க தசராக்கு. இன்னொன்றுத்துல வந்து ராஜா வருவாருங்க.
நான் கடைசியாக கேள்விப்பட்ட ராஜா வந்து ராஜேந்திர உடையார். யானை தந்தங்க எவ்வளோ இருக்குது பாருங்க. இதோ இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு தங்கம் தாங்க. இது எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஆனால் நான் சொன்ன சிம்மாசனம் இது கூட கிடையாதுங்க. இது சாமி வச்சு எடுத்துகிட்டு வர்றது. இது அது அவர் ராஜா உட்கார்ற சேருங்க. அதில் அவ்வளோ விலை மதிப்பில்லாதது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அது. அதை விட இப்போ அடுத்து வரப்போகிற ஒரு முக்கியமான விஷயம் பாருங்கள். இது பாருங்கள்லாம் நம்ம ராமேஸ்வரத்துலலாம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி ஆயிரங்கால் மண்டபம் இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது என்ன மாதிரி இருக்கு பாருங்கள். கண்ணாடி இது. அந்த மண்டபத்தோட வியூ பாருங்கள். பா, எவ்வளோ நேர்த்தியாக ஒரே மாதிரி அந்த காலத்தில் எந்த வித டெக்னாலஜியும் பெரிய லெவலில் இல்லாமல் அப்பயே அப்படி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ அவங்களுக்கு தொழில்நுட்பமே தேவையில்லைன்றது அதுதானுங்க காட்டுது இது. உங்களுக்கு எதனா மாற்று கருத்து இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கேருந்து தாங்க பார்ப்பாங்க கலை நிகழ்ச்சிகள்லாம் ராஜ குடும்பங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம் இப்போ நம்ம. சீலிங்கில் பாருங்கள், அதெல்லாம் இன்னுமே வந்து அதே மாதிரி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லணுங்க. இவங்க ராஜ குடும்பம் ஒரு இன்ஃபர்மேஷன் இது, அது எனக்கு தெரிஞ்சது, அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது உண்மையாக பொய்யா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம அனலைஸ் பண்ண வேண்டாம். ஆனால் பட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மைசூரில் இருக்க முக்கியமான கவர்மெண்ட் பில்டிங்ஸுங்க எல்லாமே இவங்க ராஜா குடும்பம். இது பாருங்க, இது ஃபுல்லாக தந்தத்தாலான டோருங்க. எவ்வளோ தந்தம் பதிச்சு செஞ்சுருக்காங்க பாருங்கள் இந்த காலத்துல. இதெல்லாம் தந்தம் தாங்க, அந்த வெள்ளையாக இருக்கிறது எல்லாமே. அந்த மைசூர் குடும்பங்க கொடுத்தது தாங்க அது. சாரிங்க, இதுதாங்க தர்பார் ஹால். அதாவது அந்த இதெல்லாம் நடத்துறது. அவங்க ராஜா நடுவில் உக்காந்து மந்திரி சபை எல்லாம் மந்திரிங்கெல்லாம் உட்காருவாங்க இல்லையா, அந்த இடம் இதுதான்.
அந்த பில்டிங் எங்கே வந்து கவர்மெண்ட் பில்டிங்குங்க. எல்லாமே வந்து இவங்க ராஜ குடும்பத்தோடது தான். அதாவது அதில் உதாரணத்துக்கு மைசூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க டிஆர்எம் ஆஃபீஸு, அப்புறம் ஹாஸ்பிட்டல் பில்டிங்கு, அப்புறம் கலெக்டர் ஆஃபீஸ் பில்டிங், இந்த மாதிரி பில்டிங்கெல்லாம் வந்து முக்கியமான பில்டிங்கெல்லாம் வந்து இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து இவங்களோடது தான், ராஜ குடும்பம் கொடுத்தது தான், ராஜாவோட பேலஸுங்க தான். ஆனால் அந்த காரணத்தினாலேயே அதில் ஏதோ ஒரு ரூல் இருக்காம். அந்த ரூல்னால் அந்த பில்டிங் வந்து கலர் கூட மாற்றக்கூடாதான். ரொம்ப வருஷமாக அப்படியே தான் இருந்தது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். கலர் கூட மாற்றக்கூடாதான் அவங்க கொடுத்ததுனால. அந்த கலரே அவங்க ரீபெயிண்டிங் பண்ணாலும் ஏற்கனவே அந்த பேலஸுங்கெல்லாம் என்ன கலரில் இருக்குமோ அந்த கலரே தான் அடிக்கணும் அப்படின்ற ஒரு ரூலாம். அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று நடுவில் ஒரு அமெண்ட்மெண்ட்டில் வந்து அவங்க ஏதோ பர்மிஷன் வாங்கி மாற்றினதா கேள்வி. இவர் தாங்க ராஜா நரசிம்ம ராஜா உடையார், மகாராஜா ஆஃப் மைசூர். இயரோட போட்டிருக்கு பாருங்கள். 2013 வரைக்கும் இவர் இருந்திருக்காரு. அவ்வளோதாங்க. பேலஸ் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு நம்ம கம்ப்ளீட்டாக சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். இது பேலஸோட மதில் சுவர் அதுங்க. வேறு கேட்டு வழியாக வெளியே வந்துட்டோம். நம்ம உள்ளே போனது ஒரு கேட்டு, வெளியே வந்தது வேறு கேட்டு வழியாக வந்து மறுபடியும் அங்கே போய் பைக் எடுத்துகிட்டு நம்ம கிளம்பிட்டோம். இப்போ வந்து philomina chruch போகிறோங்க. இதோ வந்துட்டோங்க philomina chruch. இது ரொம்பவும் பழமையான சர்ச்சுங்க. இதுக்கும் நான் வரலாறுலாம் உங்களுக்கு படித்து பார்க்கலாம் சொல்ல விரும்பலைங்க. ஆனால் இப்படி ஒரு சர்ச் இருக்குது, அதை நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். மைசூர் போனீங்கன்னா மறக்காமல் போய் பாருங்கள். அதுக்காக தான் நான் இதை ஷூட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது உள்ள ஒரு வேண்டுதலுக்கு அதெல்லாம் இந்த வாட்டி என்னால் பார்க்க அதை ஷூட் பண்ண முடியல. காரணம் ஒரு மேரேஜ் உள்ளே நடந்துகிட்டு இருந்தது. அதனால் என்னால் எடுக்க முடியல. அது பாருங்கள். ஸோ அங்கே அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் தவிர வேறு யாரும் எதுவும் விஐபிங்களோட மேரேஜ் போல்ருக்கு அனுப்ப முடியல. அதாவது அந்த டீட்டெயிலாம் இங்கே வந்து ஒரு வேண்டுதலுக்கு ஒரு இது மாதிரி இருக்குங்க. அங்கே நம்ம வேண்டிக்கிட்டு ஒரு காயின் ஒன்று உருட்டி விடுவாங்க. அது கரெக்டாக போய் மாதாவோட பாதத்தில் விழுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இது உள்ளே இருக்குங்க. ரொம்ப சூப்பரான சர்ச்சுங்க இது. அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப பெரிய சிட்டி சென்டரில் நல்லா பெரிய ஏரியா பாருங்கள்.
அவ்வளோதாங்க, அதையும் பார்த்துட்டோம். பார்த்துட்டு இதுதான் நான் தங்கியிருந்த ஹோட்டல். ஆல்ரெடி உங்களுக்கு போன பார்ட்லேயே பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு நான் இங்கேருந்து செக் அவுட் பண்ணிவிட்டு அவ்வளோதான், மைசூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். என் ஃப்ரெண்டு வந்து ட்ராப் பண்ணிட்டார் என்ன. அந்த வண்டி 2-3 நாள் என்கிட்ட தான் இருந்தது, இப்போ வாங்கிட்டார். இது மைசூர் ரயில்வே ஸ்டேஷனு. அதுக்கு நேர் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இதுதான் ஸ்டேஷன் என்ட்ரன்ஸ். அந்த கலர் கூட பார்த்துங்க சொல்லியிருப்போம் பாருங்கள், கொஞ்சம் சேஞ்ச் பண்ணாங்க. இது வந்து மைசூர் டிஆர்எம் ஆஃபீஸோட என்ட்ரன்ஸு, மெயின் என்ட்ரன்ஸ். அதே மாதிரி அந்த சைடும் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குங்க டிஆர்எம் ஆஃபீஸுக்கு. இது அது இப்போ மேலே பார்க்குறீங்களா, ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்க்குறதெல்லாம் வந்து இந்த ரிட்டையரிங் ரூமுங்க இதெல்லாம் இருக்கிறது. இப்போ நாம் இருக்கிறது வந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் 1. நம்ம வண்டி வந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ல் தான் வந்து ஷண்ட் பண்ணியிருந்தாங்க. வண்டியும் கிளம்பிடுச்சு. ஏன்னா நம்ம லாஸ்ட் மூமெண்ட்டில் வந்தோம், இந்த ஷூட்டிங் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதை முடிச்சுட்டு வந்து வண்டி ஏறிட்டோங்க. இந்த வண்டி வந்து இப்போ 6:10 டுட்டிகோரியன். இதில் ஏறி நம்ம 9:15க்கு வந்து பெங்களூர் போயிட்டு அங்கேருந்து 10:45க்கு வந்து மெயிலுங்க, சென்னை மெயில். அதில் வந்து டிக்கெட்டு கன்ஃபார்ம் ஆகலைன்னா வேறு மாதிரி ஆப்ஷன் பார்க்கணும். ஏன்னா இது வரைக்கும் இன்னும் செகண்ட் ஏசியில் வெயிட்டிங் லிஸ்ட்லேயே தான் காமிக்குது. அது எப்படி கன்ஃபார்ம் ஆகுமான்றது தெரியல. பெங்களூர் போகிறதுக்குள்ளே எனக்கு மெசேஜ் வருங்க. அவ்வளோதான், கிளம்பிட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து MNGT order, Mysore new goods terminal பக்கத்தில் தாங்க இந்த மைசூர் பிடபிள்யூ ஆஃபீஸ் இது. அந்த நேரத்தில் ஒரு பியூட்டிஃபுல் சன்செட்டுங்க கரெக்டாக. அவ்வளோதான், பெங்களூர் வந்துட்டோம். அதே மாதிரி நான் உங்களுக்கு சொன்ன மாதிரியே கன்ஃபார்ம் ஆகலைங்க டிக்கெட்டு. அதனால் அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணிவிட்டு இது எஸ்எஸ்பின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது சாய் பிரசாந்தி நிலையம், அங்கேருந்து வர ட்ரெயினுக்கு அவைலபிலிட்டி இருந்தது. அதில் கரண்ட் புக்கிங்கில் செகண்ட் ஏசியில் போட்டு ரிசர்வ் பண்ணி வந்துட்டேங்க. இது ஒரு புது பிளாட்ஃபார்முங்க. புது பிளாட்ஃபார்ம்னா அதாவது நான் ஏறாத பிளாட்ஃபார்மு. அந்த பிளாட்ஃபார்ம் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அது அவங்களுக்கு கோச்சஸ் எல்லாத்தையும் காமிச்சிடுறேன். அது இந்த வண்டி தாங்க, கன்னடாலேயே போட்டுக்குது. அவ்வளோதான், பெங்களூர் ஸ்டேஷன் வந்துட்டோம். வண்டியும் பிடிச்சிட்டோம். ஏறி படுத்தோன்னா காலையில் வந்து சென்னை.
இது பிளாட்ஃபார்ம் நம்பர் 6 என்னவோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேங்க பெங்களூர் ஸ்டேஷனில். இது நிறைய பேருக்கு தெரியலங்க. இது இந்த ஸ்டேஷன் இது கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இதுதாங்க நம்ம கோச்சு. ரொம்ப தேங்க்ஸுங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு. மைசூர் டூர் முடிவடைந்து விட்டது. நல்லா ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் கூடிய சீக்கிரம் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.